அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி Commerce வணிகவியல் பாடத்துக்கான மிக முக்கியமான கொஸ்டின் சீரீஸ் மட்டும் பார்க்க போகிறோம். டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற வருஷம் மிக முக்கியமான கொஸ்டின்ஸ் அது எல்லாமே வந்து ஒரு நோட்டில் ஷார்ட்டாக வந்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்டு ஸ்டாஃப் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது நுகர்வோரியல் எனும் சொல் தோன்றிய ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1960. 1960ல் வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோரியல் அந்த சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கும். எப்போ? 1960. அடுத்து நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரால்ஃப் நடார். ஓகேவா? நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரால்ஃப் நடார். அடுத்து பொருட்கள் விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1930. பொருட்கள் விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1930, 1930. அதே மாதிரி நுகர்வோரியல் எனும் சொல் தோன்றிய ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1960. அடுத்து பொருட்கள் விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1930. பொருட்கள் விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து 1930. நுகர்வோரியல் சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோரியல் சொல் வந்து 1960ல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து அனைத்து வணிக நிறுவனங்களின் மிக முக்கிய முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லாபம் ஈட்டுவது, சரிங்களா? அனைத்து வணிக நிறுவனங்களின் மிக முக்கிய முதன்மை நோக்கம் வந்து லாபம் நீட்டுவது. ஏன்னா லாபம் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்கனாமிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நல்லா ப்ராசஸில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15/4/1987. ஓகேவா? 15/4/1987. 1987ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அடுத்து நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் டேஷ் நுகர்வோர் பாதுகாப்பு தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 15 தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர் உரிமை மற்றும் பொறுப்புகள் குறித்த விழிப்புணர்வு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. எப்போ? மார்ச் 15. அடுத்து உரிய மறுபயன் அளித்து தனது சொந்த உபயோகத்திற்காக பொருட்களையும் சேவைகளையும் ஏற்றுக்கொள்ளும் நபர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர், சரிங்களா? உரிய மறுபயன் அளித்து தனது சொந்த உபயோகத்திற்காக பொருட்களையும் சேவைகளையும் ஏற்றுக்கொள்ளும் நபர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர். அடுத்து ஐக்கிய நாடுகள் அவையின் பொது சபை நுகர்வோர் பாதுகாப்பு வழிகாட்டும் நெறிமுறைகளை குறித்து தீர்மானம் இயற்றிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1985. ஓகே, 1985. ஐக்கிய நாடுகள் அவையின் பொது சபை நுகர்வோர் பாதுகாப்பு வழிகாட்டும் நெறிமுறைகளை குறித்து தீர்மானம் இயற்றிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1985. அப்போ நுகர்வோரியல் சொல் வந்து எந்த வருஷம் இயற்றப்பட்டது? 1960. அதே மாதிரி வந்து பொருட்கள் விற்பனை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1930. அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15/4/1987. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது, நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோரியல் குறித்து இயற்றப்பட்ட மிக முக்கிய சட்டங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் இந்திய ஒப்பந்த சட்டம் எப்போன்னா 1982. இந்திய ஒப்பந்த சட்டம் வந்து 1982. அடுத்து பொருட்கள் விற்பனை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1982. அடுத்து அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1955. அடுத்து வேளாண் பொருட்கள் தரப்படுத்துதல் மற்றும் விற்பனை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1937. அடுத்து உணவுப் பொருட்கள் கலப்பட தடை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1954. அடுத்து எடை மற்றும் அளவுகள் சட்டம் வந்து 1958. அளவியல் சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009. இதிலே ரெண்டு இருக்குது. எடை மற்றும் அளவுகள் சட்டம் வந்து 1958. அதே மாதிரி எடை மற்றும் அளவியல் சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009. அடுத்து வணிக குறிகள் சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1999. அடுத்து போட்டி சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2002, 2002. இந்திய தர நிறுவன சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1952. இந்திய தர நிறுவன சட்டம் வந்து 1952. போதைப் பொருட்கள் மற்றும் மனவியல் பொருட்கள் சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1985. சரிங்களா? அப்போ இந்த வருஷங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 or 2 times ரிப்பீட்டாக கேளுங்க. நான் பிடிஎஃப் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவேன், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Commerce யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு நீங்களுமே வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். PGTRB காமர்ஸ்க்கு வந்து இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number clear அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.